அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். arugambay பிரதேசத்தில் வர்த்தக கண்காட்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், நாங்கள் நேரலைகளை வழங்கி இருந்தோம். இங்கே ஒரு காட்சி கூடம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. கை வண்ணத்தால் செய்யப்பட்ட பொருட்கள், தமது கைகளால் செய்யப்பட்ட உற்பத்தி பொருட்களை நாங்கள் இங்கு பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது சம்பந்தமான விவரங்களை தருவதற்காக இப்போது நான் வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு பொருட்களாக நாங்கள் இப்போ பார்ப்போம். அதில் ஓனர் இருக்கார். ஓனர் இது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. அந்த சிரட்டையால் செய்த ஆமை கூட இங்கே இருக்கின்றது. சிரட்டை தான் இது. சிரட்டையால் செஞ்ச ஆமை கைவண்ணங்கள் இப்படி இருக்கிறது. இது ஒன்று எவ்வளவு?
யானை இருக்குது, அது 1200.
1200 ரூபா. இந்த ஆமை 1200 ரூபா. சும்மா அற்புதமாக செஞ்சுக்கிறாங்க. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி எறிகிற சிரட்டையால் தான் இந்த கைவண்ணம் ஆக்கப்பட்டிருக்கின்றது. 1200 ரூபாய்க்கு இதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று அந்த சிரட்டையால் செய்த ஜானையும் கூட இங்கே இருக்கின்றது. ரொம்ப அற்புதமாக இது செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் ப்ரைஸ் என்ன?
3200.
3250 ரூபா. பாருங்க, நம்ம வேஸ்ட்டு எறிகிற ஒரு பொருள் இப்போது 3250 ரூபாய்க்கு விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அந்த அளவுக்கு இதனை வந்து செதுக்கி வெட்டி அழகாக வடிவமைத்திருக்கின்றாங்க. இது சம்பந்தமான விவரங்கள் இது இவங்க எங்கிருந்து வந்திருக்கிறாங்க, இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை இந்த ஓனர் சொல்லுவார்.
நாங்கள் இது வந்து வியாபாரமாக செய்யலை. இது நாங்கள் செய்கிறது வந்து ஒரு NGO. நாங்கள் பெண்களோட கைத்தொழில் செய்கிறவங்களோட ப்ராடக்டை எடுத்து நாங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு மார்க்கெட் அப்படின்னா ஒரு மார்க்கெட் பிளாட்ஃபார்ம் ஒன்று செஞ்சு கொடுக்குறது தான் நாங்கள் இது செய்கிறது. அப்போ இதில் இருக்குது வந்து பனை ஓலையால் செஞ்ச சாதனம் இருக்குது, அதோட நியூஸ் பேப்பரில் செஞ்சது இருக்குது, அதோட பங்கில் செஞ்சது இருக்குது, வேறு நிறைய கித்துள் கருப்பட்டி இருக்குது, கித்துள் பானி இருக்குது. இதெல்லாம் வந்து எல்லாம் வந்து
ஒவ்வொன்றையும் சொல்லி விலையை சொல்லுங்க. ஒவ்வொன்றையும் சொல்லி விலையை சொல்லுங்க.
இப்போ இது வந்து 2700 வரும். 6 பீஸுக்கும் 2700 வரும். இது வந்து சூடான தட்டில், சாப்பாடு தட்டில் வைக்கலாம், டேபிள் யூஸ் பண்ணலாம்.
எஸ்,
இது வந்து கப் வைக்கிறது 6 பீஸ் 900 ரூபா வரும்.
அதுவும் சூடான பொருட்கள்.
சூதான பொருட்கள் வைக்கிறது. அதோட பாஸ்கெட் இருக்குது, பனை ஓலையில் செஞ்சு பாஸ்கெட் இருக்குது. 900 ரூபாலேருந்து 3250 ரூபா வரைக்கும் இருக்குது. சரியா? அதோட ஜுவல்லரிஸ் இருக்குது இடத்துல. இங்கே கித்துள் கருப்பட்டி, கித்துள் பானி இருக்குது 900 ரூபாலேருந்து. இது நல்ல ஜெனுவினான ஐட்டம். இது வந்து பிரம்பில் செய்யப்பட்டது. இதில் எங்களுக்கு நிறைய ப்ராடக்ட் இருக்குது, பாஸ்கெட் இருக்குது, இதில் ஸ்டோரேஜ் பண்ணுறது எல்லாமே இருக்குது. இது வந்து 2200. இது நல்லா யூஸ் பண்ணலாம். இது இந்த சாதனம் கொஞ்சம். இது வந்து 1850 ரூபா.
உங்களோட ஊர்
நாங்கள் கொழும்புல இருக்கிறோம். எங்களோட ஆஃபீஸ் வந்து கொழும்புல தான் இருக்குது. பார்க் ரோட்டில் கொழும்பு ஏறி எங்களோட ஒரு வெப்சைட் இருக்குது. உங்களுக்கு அதில் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம், madebyhersl.comனு சொல்லி. இது வந்து பண்ணை வாழையால் செஞ்சது. இப்போ இதில் வந்து எங்களோட ஸ்ரீ இலங்கையில் நாலா பக்கமாக இருக்கிற பெண்களுடைய பொருட்களை தான் நாங்கள் இங்கே வைக்கிறோம், பெண்கள் செய்த சாதனங்களை. இது வந்து டோய், எலிஃபண்ட் டோய். இது வந்து 900 700 வரும். இது ஹேண்ட்லூம் நல்ல மெட்டீரியலாக செஞ்சிருக்குது.
Okay, thank you.